நீங்க வீட்டுலதான் பிள்ளை குளவின்னு சொல்லி ஒரு குளவி உண்டு, பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா? எங்க கூடு கட்டும்? எங்க கூடு கட்டும்? உச்சியில கூடு கட்டும், பாத்ரூம்ல கூடு கட்டும், இல்ல ஏதாவது ஒரு பிரைவேட் பிளேசஸ்ல கூடு கட்டும். கட்டுமா இல்லையா? அதை என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க? ஏன்? ஏன்? மாசமா இருங்க, வீட்டுல யாராவது மாசமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அப்படிதானா? ஓகே, அதனால அதை நல்ல மோசமான கருத்து இல்லை, நீ சொன்னதுல மோசமான கருத்து இல்லம்மா, மாசமா இருப்பாங்கங்கிறது எல்லாருமே சொல்லி என்ன பண்ணுவாங்க, அதை உடைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குளவிக்கு இன்னொரு குளவிய மாசமாக தெரியாது, அதுதான் விஷயம். அந்த குளவி கூடு கட்டி குஞ்சு பொரிக்கணும், தன்னுடைய இனத்தை பெருக்கணுமா இல்லையா? அப்ப அதுக்கு அது என்ன பண்ணும்? அந்த கூட்டை யாராவது உடைச்சு பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது ஒட்டரை அடிக்கும் போதும் வீட்டுல ஒட்டரை அடிச்சாதானே தெரியும், அப்படிதானா? வீட்டை பெருக்கினாதானே தெரியும். வீட்டை பெருக்கணும்னாலே இந்த ரூம் நானு, அந்த ரூம் யாரு? அவன் மட்டும் சும்மா செல்ல பார்த்துட்டு இருக்கா, அவளையும் பெருக்க சொல்லுங்க. இன்னைக்கு நான் தான் நான் கிச்சனை மட்டும்தான் பெருக்குவேன், இன்னைக்கு வாசலை மட்டும்தான் நான் பெருக்குவேன், அவளை அதை செய்ய சொல்லுங்கன்னு போயிட்டு இருக்கு. Okay, right. அந்த கூடை யாராவது உடைச்சு பார்த்தீங்கன்னா, பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உள்ள என்ன இருக்கும் அப்படின்னா, பச்சை கலர்ல உடைச்சு பார்த்துருக்கியா? புழு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பச்சை கலர்ல இருக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும், இல்லைன்னா சின்ன சின்ன ஸ்பைடர் பூச்சிகள் இருக்கும், கேட்டுக்கால் பூச்சி மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். இந்த குளவி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரியான புழுக்களை கொத்தி கொண்டு போய் அந்த கூட்டுல வச்சு மண்ணை வச்சு அடைச்சிக்கிட்டு வெளியே இருந்து ஹம் பண்ணிட்டே இருக்கும். என்னை போலாகு, என்னை போலாகு, என்னை போலாகு, என்ன மாதிரி ஆகு, என்ன மாதிரி ஆகு, என்ன மாதிரி ஆகு, என்ன மாதிரி ஆகுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒன் ஃபைன் டே அது என்ன ஆகுது, அந்த புழுக்கள் உள்ள இருந்து வெளியே வரும்போது குளவியாக மாறி வருகிறது. That is called the power of spoken word. என்னது? Power of spoken word. வார்த்தைக்கு உயிரை கொடுக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது, உயிரை எடுக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீ எல்லாம் எங்க உருப்பட போற அப்படின்னா என்ன ஆகுது? போய் வேற ஏதாவது பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு விஷயமாடா, விடுறா, கவலைப்படாதடா, சோனாப்பானா லைஃப்ல எவ்வளவோ இருக்கு, என்னவோ ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு மோட்டிவேட் பண்ணா நல்லா வராங்க. நீ எல்லாம் நல்லா வரலாம்டான்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா நல்லா வர்றாங்க. வராங்களா இல்லையா? அப்போ அந்த குழவி என்ன பண்ணுது? என்னை போலாக, என்னை போலாகன்னு சொல்லி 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 அதே மாதிரி ஒரு இனத்தை உருவாக்குகிறது. அதனால்தான் பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, படி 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 என்று சொல்கிறார்கள். படி என்பது மட்டுமே வெற்றிக்கான ஒரே படி. இந்த படி ஏறணும் அப்படின்னா ஒரு படி ஏறணும். அது என்ன படி?
என்ன படி? ஆ? என்ன படி? இந்த படி இருக்குல்ல, வெற்றிக்கான ஒரு படி. இந்த படி நம்ம கிட்ட வரணும், இல்ல இந்த படி ஏறணும் அப்படின்னா ஒரு படி ஏறணும். இந்த படி ஏறாம என்ன பண்ண முடியாது? அந்த படியை அடைய முடியாது. அந்த படி எந்த படி? எந்த படி? எந்த படி? கீழ்ப்படி. என்ன படி? கீழ்ப்படி. இந்த கீழ்ப்படி கிடையாது. எந்த படி? கீழ்ப்படி. வெற்றி படி ஏறணும் அப்படின்னா நமக்கு என்ன படி இருக்கணும்? கீழ்ப்படிதல் இருக்கணும். கீழ்ப்படிவீர்களா? கீழ்ப்படிவீர்களா? இன்னைக்கு நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதைத்தான் என்ன பண்ணுவீங்க? அதைத்தான் என்ன பண்ணுவீங்க? அறுவடை செய்வீர்கள். அப்படிதானா? இந்த கீழ்ப்படிதல் இல்லை என்றால் நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய பலனும் எப்படிதான் இருக்கும்? நல்ல விதமாக இருக்காது. இருக்காதா இல்லையா? இருக்கு. ஓகே, அப்ப என்ன பண்ணணும்? கீழ்ப்படிய வேண்டும். உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம். உடல் சொல்லுங்க, உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம். உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம். ஆன்மீகம். இந்நான்கையும் கடந்த பின் தான் எதிர்காலம். உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம் இந்நான்கையும் கடந்த பின் தான் எதிர்காலம். இது வேண்டி இன்றை படித்திடு எவர் நாளும். உடல், உள்ளம், ஒழுக்கம், ஆன்மீகம் இந்நான்கையும் கடந்தால்தான் எதிர்காலம். இது வேண்டி இன்றே படித்திடு எவர் நாளும். இது வேண்டி இன்றே பணிந்திடு எவர் நாளும். இது வேண்டி இன்றே கீழ்ப்படிந்திடு எவர் நாளும். WHO சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலக சுகாதார நிறுவனம். ஓகே, அவங்க வந்து ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அந்த ரிசர்ச் பண்ணி ஒரு எச்சரிக்கையை இந்திய மக்களுக்கு கொடுத்தார்கள். என்ன அப்படின்னா, 2020ல India will become the capital for diabetes. உலக நீரிழிவு நோய்களின் தலைநகரமாக எது இருக்குமா? இந்தியா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. எப்போ? 2000க்கு முன்னாடி எடுத்த சர்வேல 2020ல India will become the capital for diabetes சொல்லி சொன்னாங்க. ஆனா அதை நாம எப்போவே அச்சீவ் பண்ணிட்டோம்? 2010லயே அச்சீவ் பண்ணிட்டோம். ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கலாமா? செருப்பு கலந்து செவுத்துலயே அடினாலும் நம்ம என்ன பண்ணிடுவோம்? அடிச்சுவிடுவோம். மல்லாக்கப்படுத்து காரி துப்புனாலும் என்ன பண்ணிடுவோம்? துப்பிடுவோம். கண்ணாடியை பார்த்து கரடி பொம்மை எவ்வளவுன்னு யார் கேட்டுடுவா? நாமளே கேட்டுடுவோம். அப்படிதானா? அவனே 2020ல தான் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கான். ஆனா அதை நாம என்ன பண்ணியிருக்கிறோம்? அதையும் தாண்டி சீக்கிரமாவே அச்சீவ் பண்ணிட்டோம். அப்படின்னா என்ன காரணம்?
இந்தியர்களிடத்திலே என்ன ஜாஸ்தியா இருக்குது? ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபைண்டிங்ஸ்க்கு வந்திருக்கிறாங்க. எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே யார் இருக்கிறார்? யார் இருக்கிறார்? யாரு? எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே யார் இருக்கிறார்? அடையாளம் காணப்படாத மனநலம் பாதிப்புக்குள்ளான நபர் இருக்காங்க. யார் இருக்கா? எங்கே இரண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே யார் இருக்கிறார்? அடையாளம் காணப்படாத மனநலம் பாதிப்புக்குள்ளான நபர் இருக்கிறாங்களாம். அப்படின்னா வீட்டுக்கு வீடு யார் இருக்கா? வீட்டுக்கு வீடு யார் இருக்கிறா? வீட்டுல அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, மூணு பேருக்கு மேல இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப ரெண்டு மூன்று பேர் ஒன்றாக கூடி இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல யார் இருக்கிறாங்க? அதனாலதான் இப்ப நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? லூசு, மெண்டலு, கிறுக்கு, பைத்தியமா பிடிச்சிருக்குன்ட்டு ஒவ்வொருத்தரையும் அந்த பெயரை சொல்லி கூப்பிட்டு இருக்கோம். எப்படி அந்த குளவி சொன்ன வார்த்தையை சொல்லி சொல்லி அதே இனத்தை பெருக்கியதோ, அதே மாதிரி நம்ம மக்கள் என்ன பண்ணிருக்கோம்? லூசு, மெண்டலு, கிறுக்குன்னு சொல்லிட்டு அதை உண்மையாக்கி கொண்டு இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு இந்த பையன் ஃபோன் பண்ணி கேக்குறான், இந்த பிள்ளை ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறான், இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படிங்கறது என்ன பண்ணணுமா? ப்ரூஃப் பண்ணணுமா? இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கு? புள்ள வந்து சொல்றான், சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கான். லவ் பண்ணது ஓகே தான், ஆனா இப்ப என்ன ஆயிட்டு இருக்குது? இனிஃபிகேஷன் சொல்லி விழுங்கவும் முடியல, கசபிஃபிகேஷன் சொல்லி துப்பவும் முடியல, டார்ச்சரா இருக்கு. சந்தேகப்படக்கூடிய எண்ணங்கள், புத்திகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு.